விவாதித்து சேர்க்க வேண்டியதை சேர்த்து நீக்க வேண்டியதை நீக்கி அதை விவாதித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நிறைவேற்றப்பட்டது. அதிலே முக்கியமான சகோதரத்துவம், சமத்துவம் என்பதுதான் நம்முடைய அடிப்படை தத்துவம். இது இந்த உலகத்திலே உள்ள நாடுகளிலே இல்லாத சிறப்பு நம்முடைய நாட்டிற்கு உண்டு. ஏனென்றால் இத்தனை ஜாதி, மதம், இனம், மொழிகள் வாய்ந்த நாடு வேற உலகத்துல எந்த நாடுமே கிடையாது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த நாடு. அதனால அங்கிருந்த தலைவர்கள் மிக நுணுக்கமாக ஆராய்ந்து இதை சிதற விடாமல் செய்வதற்காக இந்த பின்னி பின்னி இணைப்பாக சங்கிலி தொடராக எந்த எதுவும் பிரிந்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்தார். இதிலே உங்களுக்கு டாக்டர் அமர்த்தியா சென் அவர்களை அறிந்திருப்பீர்கள். நோபல் பரிசு பெற்ற அறிஞர். அவர் ஐநா சபையிலே ஒரு ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆண்டு முடிந்து ஆயிரம் ஆண்டு தொடங்க அடுத்த ஆயிரம் ஆண்டு தொடங்க போகின்ற காலத்தில் ஒரு சொற்பொழிவாற்றுகிறார். அந்த சொற்பொழிவில மிக அருமையான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். ஆயிரம் ஆண்டு முடிந்து அடுத்த ஆயிரம் ஆண்டு தொடங்குகின்ற காலத்திலே இந்த இரண்டு இது இரண்டுக்கும் இடைப்பட்ட காலத்திலே இந்த மனித சமுதாயம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். என்ன தெரிவிக்கிறார் என்றால், அந்த காலம் இந்த இந்தியாவை அக்பர் சக்கரவர்த்தி ஆண்டுகின்ற காலம். அக்பர் உங்களுக்கு தெரியும், இந்த சரித்திரம் படித்த மாணவர்களுக்கு தெரியும். இந்த அதாவது தமிழ்நாடு தவிர மற்ற எல்லா பகுதியிலும் வடக்கிலிருந்து தெற்க வரைக்கும் ஆண்டது எத்தனையோ அரசர்கள் ஆண்டு இருந்தாலும் அக்பர் தான் ஃபுல்லா ஆண்டவர். அதனாலதான் அவரை மகா சக்கரவர்த்தி என்று சொல்றார். அந்த சக்கரவர்த்தி அவர்கள முகமதிய ஜாரிகா என்ற ஒரு காலண்டர் நாட்காட்டியை தயாரித்தார். அந்த தயாரிக்கின்ற காலத்துல அந்த ஜாரிகா என்ற ஆண்டு முடிந்து அடுத்த ஆயிரம் ஆண்டு தொடங்குகின்றது. அந்த தொடங்குகின்ற பொழுது இப்பொழுது இருக்கின்ற நம்ம அரசியல்வாதிகள்லாம் இப்ப கொடுக்குறோம் ஆண்டுகள் முட துவங்கும் பொழுது ஒரு அறிவிப்பு கொடுப்பார்கள், சலுகை கொடுப்பார்கள் மக்களுக்கு. அதுபோல அந்த மகா சக்கரவர்த்தி என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய அரசு சகிப்புத்தன்மையோட இருக்கும். அதை எடுத்தோன்னே சொல்றேன், சகிப்புத்தன்மையோட இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய மத, யார் என்ன நினைக்கின்றார்களோ அவர்களுடைய விருப்பப்பட்ட மதத்தை பின்பற்றுவதற்கு என்னுடைய அரசு உரிமை கொடுக்கும் என்று இந்த காலத்துல ஆயிரத்தி ஐநூத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூத்தி ஆறாம் ஆண்டிலேயே அக்பர் இந்த இது இது மட்டுமல்ல நண்பர்களே, இன்னும் ஒன்று சொல்ல போனால் யாரு அசோகர் ஆண்ட காலம். அசோகர் ஆண்ட காலத்திலே இதான் சொல்றாரு. அவர் மூன்று சக்கரம் உங்களுக்கு தெரியும், மூன்று சிங்கம் அமைந்த இலச்சனைகள் தான் நம்மளுக்கு என்ன இருந்திருக்கு, இந்தியாவுடைய அடையாளமாக சின்னப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்த தூணு தூணில அந்த மூணு சிங்கத்தை தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஆனா அதுல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அதே இதைத்தான் சொல்றாரு. இதைத்தான் தேடி பிடித்து அந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கீழே கொண்டு போட்டார். என்னுடைய அரசு ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட அவன் விருப்பப்படுகின்ற மதத்தை பின்பற்றலாம், அதற்கு என்னுடைய அரசு உறுதியாக இருக்கும் என்பதுதான் அந்த வாசகம். ஏனென்றால் ஒரு சில நேரத்திலே நம்ம இந்தியா போகின்ற ஒரு காலகட்டம் வந்து நெஞ்சை அப்படியே நெருக்கிறது, ரொம்ப வலிக்கிறது மாதிரி ஒரு இது இருக்கும். ஏனென்றால் ஒரு ஒற்றுமை சிதைந்து விட்டால் என்றால் இது என்ன ஆகும் என்பதை சொல்லவே முடியாது. மற்ற உலகத்தினுடைய கண்ட்ரிகள்லாம் பாருங்க, நாட்டில் எந்த நாட்டிலையும் இவ்வளவு பண்பாடு, இவ்வளவு கலாச்சாரம், இவ்வளவு இது இருந்ததே கிடையாது. நமக்கு மட்டும்தான் இருக்குது. எனவே இந்த ஒற்றுமையை மீண்டும் இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திலிருந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்தியா ஒன்றிருக்க எல்லோரும் இணைந்து வாழ இறைவனை வேண்டி இந்த வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி சொல்லி வருகிறேன்.
சார், டிஃபன் ரெடியாக இருக்குது. ஒரு வடையும் காஃபி மட்டும் வரணும். இன்னொரு பத்து நிமிஷம் கொஞ்சம் தயவுசெய்து போட்டுருங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு சின்ன நம்ம ஜெயந்தி அவர்களுக்கு.
அதாவது ஜெயந்தி அவர்களுக்கு அவர்களுடைய நம்ம ஜெயந்தியை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு சேவை கூட்டத்துக்கும் அவங்க ஒரு தாளாளராக இருந்து அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க வந்து அந்த பொறுப்பேற்று நினைவுபடுத்தி வர்றது வந்து ஒரு பெரிய தாராளமானவங்க. அவங்க அப்பாவுடைய ஞாபகார்த்தமாக நமக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்களுக்கு பிறந்த நாள், ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு. இந்த ஐம்பத்தாறாவது பிறந்த நாள் விழாவை நான் வந்து உடனடியாக கொண்டாடி சொல்லணும்னு ஒரு சப்ஜெக்ட் வச்சாங்க. அதன் பிரகாரம் இன்றைக்கி வந்து நம்ம சங்கத்தில் அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு கௌரவிக்கிறோம். அவங்களுக்கு அவங்களுக்கு முதல்ல பொன்னாடை போற்றி அவங்களுக்கு முதல்ல பொன்னாடை போற்றி கௌரவிப்போம். வாங்க பிரேமா, வாங்க வாங்க பிரேமா, வாங்க அம்மா, ஜெயந்தி.
அந்த ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக நமது சங்கத்தின் அட்சய பாத்திரம் ஜெயந்திக்கு, ஜெயந்தி எனக்கு குட்டி பிள்ளையிலேருந்து எனக்கு நல்லா தெரியும். அவங்க அப்பா அம்மா எல்லாருமே எனக்கு நல்லா பழக்கம். அதை அவங்களுடைய சிரிப்பு எல்லாமே நம்முடைய ஒவ்வொரு கூட்டத்துலேயும் ஜெயந்தியினுடைய முத்திரை இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அவங்க அப்பாவுக்கு நன்றி சொல்வதோட மகளை நீண்ட நாள் வாழ நம்ம எல்லாருமாக சேர்ந்து வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.
வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை போத்துவாங்க.
அதாவது திருப்பாடல போனால் I I love my job. இந்த இது எப்படின்னா அந்த மாப்பிள்ளை லைப்ரரி மாப்பிள்ளை தூக்கி போட்டுருக்காரு, அவர்கிட்ட ஒன் தூக்கி போட்டுருக்காரு, சென்ட் அருமையான ஆடவர்.
ஆடவர்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை சினிமா போட்டிருந்தாரு. அருமையான ஆடை போட்டி கொடுத்துருக்காரு. பேச்சு நாங்கள் வராங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இந்த சங்கம் ஆரம்பிச்சாங்க பேச்சு ஃபாதர் வந்து கிழக்கு இருந்தார். ஃபாதர் சார் அங்கே போய் உட்காந்துருப்போம். அங்கே பேசுவோம். அது தங்க கம்பெனி சார், அது வந்து மினி அசோசியேஷன். அப்புறம் வெங்கடகிருஷ்ணன் எப்படியோ ஒரு பாத்ரூம் சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, நானும் மாப்பிள்ளையும் எக்ஸைஸ் செக்ஷன் இருக்குது, அங்கே வந்து தெரிஞ்ச நண்பர் உட்காந்து பேசிட்டே இருப்போம். இதாக யோசிச்சு செஞ்சுட்டு பேசிட்டே இருப்போம். கொஞ்சம் வந்து எலெக்ஷன் பாக்ஸ் வாங்குறது ஒரு ஒஸ்ட்டாக இருக்குது. இது எப்படியாவது பிடிக்கலாம்னு சொல்லிட்டு மூவ் பண்ணோம். கீழே உதவி பண்ணுற போது சரியாக அமையலை, நண்பர்கள்னால சரியாக அமையலை. அப்புறம் சார் இருக்காரு, அவங்க கிட்ட போனாங்க, கேட்டோம். சரி சரி பார்ப்போம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஃபாதர் சொன்னார், வெளியே எடுத்தாங்க. சார் சார் நீங்கள் எவ்வளோ சுகமாக இருக்குது பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ஆசைப்பட்டார். சரி இந்த லோக்கல் சான்ஸை பற்றி அப்படின்னு. அப்போது அவர் ரொம்ப அதாவது ஜவுளி கடையை வச்சுட்டு அது என்ன அசோசியேஷன் போடுறது சாதாரண விஷயம் இல்லை சார், வியாபார கமிஷனில். அதனால் நான் அந்த போட் போட்டேன். கிழமை அவருக்கு அந்த கிழமைக்கு வேளாண் செஞ்சுட்டான்னு போட்டிருந்தேன். அதாவது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க, அதுக்கு தலைப்பு நல்லா இருக்கும். உண்மையிலேயே ஜெயந்தி பையன் அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அத்தையை பார்த்தா அடையப்பா எவ்வளோ இதாக இருக்கா உண்மைதான். அதாவது எந்த எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் ஜெயந்தி நம்ம பங்கு இருக்கு. அதாவது சார் அதுதான் பெரிய மனசு வேணும் சார். அது இருக்கும், அவங்க பாராட்டணும். ஜெயந்தி இதே மாதிரி அசோசியேஷன் வந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து நீண்ட நாட்கள் உடல் ஆரோக்கியம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்து மாப்பிள்ளைக்கு நன்றி. அதாவது அவர் சொன்னார், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ரெண்டாயிரத்தி எட்டில் நாங்கள் சங்கத்தில் சேர்ந்தோம். உட்கார பையன் உட்கார் உட்கார் சேர்ந்தோம். அவங்க அப்பா வந்து ஒரு கார்மெண்ட் கடை, சின்ன ஒரு சின்ன கடை வச்சுருந்தார். ஒரு பத்துக்கு பத்து தான். அந்த பத்துக்கு பத்து கடையில் அதுதான் அசோசியேஷன். அதாவது நம்ம முதல்ல ஆர்ஏ ஐஎன்எனுக்கு அப்புறம் இன்னொரு வாத்தியார் இன்னொரு வாத்தியார் இருந்தார். அவருக்கு அப்புறம் இவர் தான் தலைவராக வந்தார். அந்த தலைவர் வரும்போது அந்த அசோசியேஷன் வச்சுருந்தார். அது மியூசிக்கல் சேர் மாதிரி நாங்கள் போய் சேர்ந்தோம். ஒரு சின்ன கடை மியூசிக்கல் சேர் மாதிரி அவ ஒருத்தர் எந்திரிக்க ஒருத்தர் உட்கார, ஒருத்தர் எந்திரிக்க ஒருத்தர் உட்காந்து அப்படி இருந்தோம். அப்புறம் தான் நான் மாப்பிள்ளை சுப்பிரமணியம் மூணு பேரும் சேர்ந்து பாலகிருஷ்ணன் சேர்ந்து இந்த கட்டடத்தை பிடிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணோம். அது சார்ந்தார் அந்த அம்மா அந்த அம்மா நல்லா போய் பேச உடனே உடனே கொடுத்துருக்கோம். இது வந்து அன்னைக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் நம்ம சங்கத்தில் இருப்பு இருந்தது அன்னைக்கு அவர் அவர் இது பூரா பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஓட்டுப்பெட்டி, இந்த தகர பெட்டி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி தகர பெட்டிக்கு பூரா அடுக்கி இருந்தாங்க. அது பூரா நம்ம தலையாரிகளை வச்சு, அப்புறம் நம்ம தலையாரிகள் நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய பையன்களாக இருந்தாங்க. அதில் பூரா காலி பண்ணோம். காலி பண்ணும்போது பாம்பாக வருவார். அப்புறம் என்னாச்சு, படக்குன்னு போய் மேலக்கோட்டையில் போய் பாம்பு கூடாரனை கூப்பிட்டு வந்து எடுத்து எடுத்து போட்டான் சார். பாம்பை எடுத்து எடுத்து போட்டான். போட்டு பூரா அதையும் காலி பண்ணி அப்புறம் சுத்தம் பண்ணோம். அந்த கட்டடத்துக்கு அவர் என்ன சொன்னார்னா, இந்த பதினெட்டாயிரம் போக பதினெட்டாயிரம் போக பாக்கி வர நான் கையிலேருந்து தரேங்க. அப்படி ஒரு நண்பர், நல்ல தலைவர் அவர். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் முடிச்சு இங்கே வந்தோம். அவர் எப்படினாலும் இந்த சங்கத்தில் கொண்டாந்து அவரை உட்கார வைக்கணுன்றதுக்காக இந்த சேரை வாங்கி கொடுத்தோம். அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அவர் இந்த சங்கத்தில் வரல. ஒரே ஒரு நாள் வந்து சூப்பர்வைஸ் பண்ணிட்டு போனவர் தான், அப்புறம் வரல. அவர் அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்து போனார். சூப்பர்வைசர். அதுக்கப்புறம் ஒரு ஜீவோ போட்டான், இரநூத்தி முப்பத்தஞ்சு ஜீவோ. அந்த ஜீவோவில் ஸ்டாலின் டிப்யூட்டி சிஎம்மாக இருக்கும்போது அந்த ஜீவோ போட்டார். என்னன்னா, ஓய்வூதியர் இறந்து விட்டால் அவருடைய திருமணமாகாத விதவை divorce daughter eligible for family pension போட்டார், ஆர்டர் போட்டார். அதில் அந்த மொத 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 தமிழ்நாட்டிலே மொதல் பென்ஷன் ஜெயந்திக்கு தான் வாங்கி கொடுத்தார். ஜெயந்தி தான் வாங்கி கொடுத்தார். அந்த முயற்சியை அவர் எடுத்தார். யார்? நம்ம செயலாளர், நம்ம பழைய செயலாளர். அவர் போய் கலெக்டரேட்டில் உட்காந்து, ஏன்னா அவர் டெவலப்மெண்ட் சைடில் இருந்தவர், டெவலப்மெண்ட் சைடில் இருந்ததுனால அவர் போய் உட்காந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து பேச வச்சு அந்த எஸ்ஆர் எடுத்து அந்த எஸ்ஆர் எடுத்து அதை எல்லாம் முன்முடிவு செய்து அந்த எஸ்ஆர் வாங்கின முத முத அந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்கின ஒரு நன்றிக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த ஏழாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா முத முத என்னாச்சுன்னா, அவங்க அப்பா பென்ஷனே கொடுத்தான். அவங்க அப்பா எவ்வளோ வாங்கினாரோ அந்த பென்ஷனை கொடுத்துருந்தான். திரும்ப கவர்மெண்ட்டில் ஆர்டர் போட்டு மினிமம் பென்ஷன் அப்படின்னு போட்டுட்டேன். மினிமம் பென்ஷன் போட்ட உடனே அந்த ரெக்கவரி ஒரு எழுபத்தாயிரம் ரூபா ரெக்கவரி வர வந்துச்சு. அதையும் கட்டிடுச்சு, மொத்தமாக கட்டிடுச்சு, எழுபத்தாயிரம் ரூபா மொத்தமாக கட்டிடுச்சு. பத்து அதுக்கப்புறம் இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கு. அவர் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வரும்னு வைங்களேன். இப்போ பன்ன ஒரு பன்னெண்டாயிரம் ரூபானா ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வருது. ஆனால் அது செலவழிக்கிறது நம்ம சங்கத்துக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் செலவழிக்கணும். இன்றைக்கி வந்து அதனுடைய ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் அது வந்து நம்ம சங்கத்துக்கு இன்றைக்கி நான் வந்து எல்லா நம்ம அசோசியேஷன் தேவை வேண்டாம், நாங்கள் போய் போகணும் பூரா இன்றைக்கி அவங்களே டிஃபன் கிஃபன்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஈகை குணத்துக்கும் அவங்களுடைய கொடையாளி மன எண்ணத்திற்கும் நீண்ட ஆயுள் பெற்று நிறைவற்ற செல்வத்துடன். அதுபோக இவங்களுக்கு உறுதுணையாக அவங்க அக்கா இருக்காங்க, அது ரெண்டு அக்கா இருக்காங்க உறுதுணை. அந்த அவங்க அவங்க ஒருத்தவங்க எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. அவங்க ஒரு சிஸ்டர், இன்னொரு சிஸ்டர் கடையிலே இருப்பாங்க. அவங்க சிஸ்டர், அவங்க ரெண்டு பேருமே இவங்களுக்கு உறுதுணை. அவங்க மூணு பேருமே அவங்க நினைச்சதே நினைக்கிறாங்க. இந்த பாருங்க, அன்னைக்கு இந்த இன்னைக்கு ஜனவரி பிறந்ததுலேருந்தே ஒரே ஃபங்க்ஷனில் தான் நடந்தது நம்ம சங்கத்தில். அதுபோக அவங்க அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு என்னமோ அன்னைக்கு அன்னைக்கு விடிய விடிய பாட்டெல்லாம் வச்சு அன்னைக்கு மிகப்பெரிய பார்ட்டியெல்லாம் அவங்க தெருவில் வச்சுருக்காங்க. என்ன நீங்கள் கூப்பிடலையம்மா, நீ நீங்கள் ராத்திரிக்கு வர ராத்திரி நேரத்தில் நீங்கள் வர்றீங்களோ என்னமோன்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரி ஏதோ செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. திருமணம் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நல்ல நேர்மை. அதே மாதிரி தொழிலையும் அக்கறை, தொழிலே அக்கறை. அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஜெயின் பார்த்தீங்கன்னா I love my ஜாப்னு மாப்பிள்ளை சொன்னார். லைவ் I like my ஜாப்னு தான் சொல்லுவார். அதனால் அவங்க வந்து தொழிலாகட்டும், அவங்களுடைய குடும்பத்தாராகட்டும், அவங்க அவங்க அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு, அவங்க அக்காவுக்கு இன்னும் ரெண்டு பொண்ணு, எல்லாமே அமெரிக்கா செட்டில் தான், செட்டில் அமெரிக்கா செட்டில் தான். இன்றைக்கும் ஜெயந்திக்கு அவங்களுக்கு எதுனாலும் அவங்க அவங்க தான் முன்னாடி செய்கிறாங்க. போன வருஷத்துக்கு போன வருஷம் நான் போன வருஷம் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போச்சு ஜெயந்திக்கு. நாங்களாம் ரொம்ப பயந்து போயிட்டோம். பேரவை கூட்டத்தில் நான் அனௌன்ஸ் பண்ணேன், இந்த மாதிரி எல்லா கூட ஜெயந்திக்காக நீங்கள் வா பிரார்த்திங்கன்னு சொல்லி. மூணு அது வந்து அந்த பொண்ணுடைய மனசுக்கும் அந்த குணத்துக்கும் இறைவனே ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் பண்ணி சொன்னாங்க. நானும் எல்லாரும் நாங்கள் நிர்வாகி பூரா போய் நின்றுருந்தோம். நிர்வாகி பூரா போய் ஹாஸ்பிட்டல் அப்போலோவில் நின்றுருந்தோம். இங்கே பார்க்கல, அவங்க சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தாங்க. நாங்களாம் நின்றுருந்தோம். அது மாதிரி ஒரு நல்ல இதயம் படைத்தது. அது நீண்ட நாள் வாழ்ந்து நிறைவற்ற செல்வத்தோடும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக வாழ்ந்து இந்த சங்கத்திற்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இறைவனை வேண்டி உங்கள் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். எல்லா எனது சார்பாக ஒரு துண்டு. பழைய துணைத்தலைவர்.
ஆமா.
இல்லை, எடுத்துவாங்க சார் பீரோவில்.
வாங்க சார், இங்க வந்துருக்கா. முதன்மை செயலாளர் திரு முனி முருகேசன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். திரு செயலாளர் ரகுநாத் அவர்கள் பொன்னாடை. மணி ஒன்பதாயிரம், இப்போ வயிறு பசிக்குது. யாரு? விஜயகுமார் வாங்க, உங்க வாழ்த்து பாடல் எப்பவும் போல வாழ்த்து பாடல் வாங்க விஜயகுமார், ஒரு வாழ்த்து பாடு பாடு.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து அக்கா உண்டு, அண்ணன் உண்டு, ஆனால் தங்கச்சி இல்லை. அவங்க ஜெயந்தி அவங்க என்னுடைய அன்பு தங்கை. அவங்க பல்லாண்டு நீடூழி வாழணும் என்று வாழ்த்துகின்றேன். அடுத்து இந்த குடியரசு தின விழாவிற்காக ஒரு பாடல். பாடல் வரிகள் என்னுடையது, ஆனால் மெட்டு வந்து முக்கிய ராஜ்குமார் அவருடையது. எழுபத்தி ஏழாவது விடுதலை திருநாளில் சபதம் ஒன்றினை நாம் அனைவரும் ஏற்றிடுவோம். சாதியின் பெயரிலோ இல்லை மதத்தின் பெயரிலோ சண்டைகள் இல்லாமல் சமாதானமாகிவிட்டால் நம்ம பாரதம் வெகு சீக்கிரம் இந்த உலகம் வியக்க வல்லரசு ஆகிவிடுமே. எழுபத்தி ஏழாவது குடியரசு திருநாளில் சபதம் ஒன்றினை நாம் அனைவரும் ஏற்றிடுவோம். காந்தி என்னும் புனித மகான் பிறந்தது பாரதம், அவர் தந்த அகிம்சையிலே பெற்றது சுதந்திரம். அந்நியன் ஓடிவிட்டான், அவன் அடக்குமுறை ஓய்ந்தது. சுதந்திரம் கிடைத்ததனால் சுகமாய் வாழ்கிறோம். சுகமாய் வாழ்ந்து வருவதனால் பட்டதை மறந்து விட்டோம். நமக்குள் நாமே சண்டையிட்டு நாட்டை கெடுத்து விட்டோம். இந்த நிலைமை மாறி நமது நாடு உயரணுமே. எழுபத்தி ஏழாவது குடியரசு திருநாளில் சபதம் ஒன்றினை நாம் அனைவரும் ஏற்றிடுவோம். சமாதான சிற்பி நேரு பிறந்தது நம் நாடு. உலகிற்கே சமாதானம் கற்பித்தோம் பண்போடு. இன்று சமாதானம் என்ன விலை என்று நாம் கேட்கிறோம். இதை எண்ணி பார்க்கையிலே நம் உள்ளம் கொதிக்கிறது. ஒற்றுமை இல்லா காரணத்தால் முன்பு அந்நியன் நுழைந்து விட்டான். மீண்டும் அந்நிலை வருவதற்குள் ஒற்றுமை காத்திடுவோம். இந்திய நாடு இந்தியர்க்கென்றே உரைத்திடுவோம். எழுபத்தி ஏழாவது விடுதலை திருநாளில் சபதம் ஒன்றினை நாம் அனைவரும் ஏற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. அவர் பாடின பாட்டில் எவ்வளோ கருத்துக்கள் இருக்குது. அருமையான பாட்டு. அனைவருக்கும் நன்றி. டிஃபன் சாப்பிடலாமா? இங்கே வாங்க. நம்ம மோகன் அவர்கள் சொல்லுவார். அவர் ஒரு சிறந்த பேச்சாளருங்க.
அப்படிலாம் இருக்குங்க. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த இனிய நன்னாளிலே இந்த வரலாற்று சிறப்புமிக்க எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை நமது சங்கத்தின் சார்பாக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் நமது தலைவர் அவர்களே, ஏனைய பொறுப்பாளர்களே, மூத்த உறுப்பினர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனை நமது பாரத தாயை வணங்கி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் இது வந்து எல்லாமே நம்ம திரு சீனியர் உறுப்பினர் காவியன் சார் சொல்லிட்டாங்க, கவிதையில எல்லாமே சொல்லிட்டாங்க. இந்த நன்னாள் மூலம்தாங்க நம்ம எல்லாருமே ஒவ்வொரு பதவியில நம்மளை நாமே ஆண்டு கொண்டு இருக்கின்றோம். ஏன்னா எல்லாரும் எல்லாம் அந்த பதவிக்கு வர முடியாது. குறிப்பிட்ட இதுதான் அரச காலத்துல இருந்து இருந்தது, மன்னர் காலத்துல இருந்து. அதன் பிறகு இந்த குடியரசு தினத்திற்கு பிறகு, விடுதலைக்கு பிறகுதான் நம்ம அனைவருமே அனைத்து பதவிகளின் உச்சத்தை தொட்டு இன்னைக்கு அலுவலர் சங்கமாக அந்த கான்ஸ்டியூஷன் பிரகாரம் தான், கான்ஸ்டியூஷன் லா பிரகாரம் தான் இந்த உரிமையே நம்ம. ஆக நம்ம மூத்த இந்த நன்னாளில் அந்த சுதந்திர வீர தியாகிகளுக்கும் நமது முன்னோர்களுக்கும் நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்த மகாத்மா காந்தி அவர்களுக்கும் ஏனையோருக்கும் உங்கள் அனைவருக்குமே நம்ம இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். அதை இப்ப நான் வர்ற வழியில பார்த்தேன், ஒவ்வொரு தெருவுலையுமே கொண்டாடிட்டு இருந்தாங்க. சந்தப்பேட்டை கிட்ட கொண்டாடினாங்க. அதை பார்ப்பதற்கு மிக அழகாக மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த தெருவில் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துட்டு வந்தோம். ஆக அந்த உணர்வு, அந்த மகிழ்ச்சி அனைவரிடமே உள்ளது. அதற்கு நாம் நன்றி சொல்லணும். அதோட இன்றைய தினத்துல நம்ம ஆஹ், சகோதரி ஜெயந்தி அவர்களுடைய பிறந்த நாள்ல இன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம். ஏற்கனவே எத்தனாம் தேதி? இருபத்தி ரெண்டு இருந்தது. அந்த இருபத்தி ரெண்டை இன்னைக்கு குடியரசு தினத்தோட கொண்டாடணும் அப்படின்ற அந்த மகிழ்ச்சியில அவங்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்து. அவங்கள பத்தி நிறைய சொன்னாங்க, நம்ம தலைவரே சொல்லிட்டாரு. அவங்க இங்க வர்றது வந்து அவருடைய தகப்பனாரை பார்ப்பது போல் இந்த இடத்திற்கு வர்றாரு. அதுதான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. ஆஹ் ஆக அவர்கள் நம் சங்கத்தை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே பார்த்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இந்த குழந்தை நமது சங்கத்தின் தத்து குழந்தையாக இன்று முதல் எடுத்துக்கொண்டு நாங்கள் அனைவருமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சகோதரிகள் வந்து தான் பார்க்கணும் இல்லை, இந்த தகப்பன்மார்கள் அனைவருமே பார்த்துக் கொள்வோம் என கூறி அதை தலைவர் ஏற்றுக்கொள்ளுமாறு கூறி மகிழ்ச்சியாக வாழ எங்களுடைய அனைவருடைய வாழ்த்துக்களையும் கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மகள் தான் அந்த பொண்ணு, அனைவருக்கும் மகள் தான். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நீண்ட ஆயுள் பெறணும். நீங்கள் ஒரு ஏறு
வாழ்த்து பேசின அனைவருக்கும் ரொம்ப நன்றி சார். எனக்கு ரொம்ப பேச தெரியாது உங்களை மாதிரி. ஆனால் எல்லாரும் என்னை தத்தா எடுத்துக்கிட்டேன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி. Thank you.
சாப்பிடலாமா? அப்புறம் சார் ஒரு சின்ன விஷயம் சார், ஒரு நிமிஷம். நம்முடைய கண்ணன் ஒரு உற்சாகமான வேலைக்காரருடைய நண்பர், சங்கத்துக்கு ஆர்வமாக வேலை செய்கிறாரு. அவர் பணியேற்றதுலேருந்து இப்போ இங்கே ஏற்றுக்கிறதுலேருந்து ஆர்வமாக இருக்கார். அவர் கடந்த இருபத்தி நாலாம் தேதி பிறந்த நாள். அன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமைங்கிறனால யாரும் வரமாட்டாங்கிறதுனால அவருடைய பிறந்த நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இருபத்தொன்பதாம் தேதி மோகன் வந்து ஒரு பெரிய சிறப்பான ஒரு பார்ட்டி கொடுத்தாரு. அதே மாதிரி அவரும் ஒரு சிறப்பான ஒரு பார்ட்டி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த குரூப், அந்த பிகேஎன் குரூப் பூராமே, பிகேஎன் குரூப் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே டான்ஸு அது பறக்குது நேற்றுக்கு. அது அந்த அந்த பூ கொடுக்குறாரு சார், மறந்து சார் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு, பூ கொடுக்குறாரு. அதனால அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் நாங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் பார்ட்டியை நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆகவே இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைவரும் வரும்படி கேட்டு.
அனைவரும் வரிசையாக அப்படியே அப்படியே உங்க உங்க டேபிள் அப்படியே இருந்து இப்படி ஓரமாக உட்காந்துங்கள, நம்ம அந்த டிஃபன் நம்ம கொடுத்தோம். அப்புறம் விளையாட்டு போட்டி இருக்கு, எல்லா பேரும் கலந்துக்கிட்டு விளையாட்டு போட்டியில் இருக்கணும். நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. தைரியமா இருக்கு, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா இருங்க. யாரும் போயிடாதீங்க.
ஏன்?